கர்மாவை கழிக்குத்தான். போன ஜென்மத்துல ஏதோ ஒரு பாவங்கள் இருந்திருக்கு, அந்த பாவத்தினுடைய கர்மாவை கழிக்குத்தான் இந்த ஜென்மத்துல மனித பிறவி ஒரு தடவை நம்ம எடுக்கிறோம். இதையும் காலத்தின் மூலியமா நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அல்லவா? அன்னைக்கு ஒரு பாவ பதிவு ஒரு கர்ம சொல்லலாமா? பாவம் எப்படி வரும்னு சொன்னா இல்லையா? ஆனா உங்களுக்கு தெரியாது, அது சொல்லாம வேண்டாமா? ஐயோ, ஒரு பாவ பதிவு எப்படி வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு சன்னியாசி ஒரு வீட்டுல தங்கியிருக்காரு. ஒரு ஒரு புருஷன் பொண்டாட்டி எதுக்காக வீட்டு தங்கியிருக்காங்க. அந்த பொண்டாட்டி வந்து சன்னியாசி, அந்த அம்மா வந்து சன்னியாசி மேல ஒரு ஆசை, நான் அவரை அடைஞ்சே தீர்வேன். ஒரு நாள் போய் கேட்டிருக்குது, என்ன நீங்க வந்து நான் உங்களோட வாழணும்னு ஆசைப்படுறேன்னு அந்த அம்மா போய் கேட்டிருக்கு. அந்த அம்மா கேட்ட உடனே அவர் சொல்லிக்கிறார் சன்னியாசி, நான் ஒரு சன்னியாசிமா, நீ கல்யாணமான பொண்ணு எப்படிமா அப்படின்னு கேட்டுக்கிறாரு. இந்த அம்மா போய் என்ன பண்ணி போடுச்சு, நான் கல்யாணம் ஆனதுனால தானே என்னை ஒதுக்குறீங்கன்னு புருஷன் கொண்டு போடுச்சு. அப்ப அந்த ஊர்க்காரர்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன என்ன என்னன்னு வந்து பாக்குறாங்க. வந்து பார்த்தா இந்த அம்மா அந்த அடைய முடியலையேங்கிற ஒரு கவலையில என்னை ஏத்துக்க மாட்டேங்கிறாரு இந்த சன்னியாசின்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என் மேல ஆசைப்பட்டு என் புருஷனை கொண்டு போட்டாங்கன்னு பழைய தூக்கி சன்னியாசி மேல போட்டுச்சு. ஆஹ் அப்ப உடனே என்ன ஆகுது, அந்த ஊர்க்காரர்கள் எல்லாம் சேர்ந்து அவனை கொண்டது இவனை கொல்ல வேண்டாம், சும்மா கையை மட்டும் வெட்டிட்டு விட்டுறலான்னு கையை வெட்டிட்டான். கையை வெட்டி மணிக்கட்டோட போய் அவர் காட்டுக்குள்ள போயிட்டாரு. இது ஆயிரம் வருஷத்துக்கு முன்பு. அதுக்கு முன்னாடி உடனே பாட்டு போட்டு ஒரு ஹோட்டல் கடையில சாப்பாடு வாங்கி சாப்பிடுற இடத்துல ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிடறதுக்காக ஒருத்தன் போயிருக்கான். அவன் போய் பசி, அவன்கிட்ட காசு இல்ல, சாப்பாடை திருடி தின்றுருக்கான். அந்த ஹோட்டலுக்காரன் துரத்திட்டு வந்திருக்காரு. அப்ப துரத்திட்டே போயிட்டு இருக்கும்போது இந்த காட்டுக்குள்ள போய் சன்னியாசி போய் தவம் பண்ணி பார்த்துட்டு, சிவன் என்னைக்காவது ஒரு நாள் நேர்ல வந்தா இந்த கையை எதுக்கு நான் எந்த பாவமும் எந்த தப்புமே நான் செய்யலையே, நான் இந்த தப்பே செய்யாதவனுக்கு எதுக்கு என்னை கையை வெட்டினாங்க, அதுக்கு சிவன் எனக்கு சொல்லியே தீரணும்னு இவர் உட்கார்ந்துருக்காரு. அப்போ இந்த அரக்கை துரத்திட்டு வரும்போது இந்த சாப்பாடு திருடன் போய் சன்னியாசி பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அப்ப இவர் என்ன பண்றாரு, அந்த கடைக்காரர் வரும்போது இந்த சன்னியாசி என்ன பண்ணிடுறான், பல யுகத்துக்கு முன்னே அந்த கையை வந்து அந்த மொண்டி கையை வச்சு அவன் அங்க ஒளிஞ்சிருக்கிறான்னு சொல்லி வாயில பேச அப்படி கையில இப்படி காமிக்கிறான். உடனே இந்த ஹோட்டலுக்காரர் போய் அவனை போய் கண்டுபிடிச்சு கொன்றாரு. அது கொன்னு முடிச்ச உடனே இந்த கையை இப்படி காட்டி கொன்னாச்சு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் சிவனே நேர்ல வர்றாரு. இந்த சன்னியாசி கேட்கிறான், ஏம்மா என் சாமி, இத்தனை காலமா நான் உண்மையா வாழ்ந்தேன், நான் ஒரு பாவமுமே செய்யல, என்னை எதுக்கு ஜனங்கெல்லாம் சேர்ந்து கையை வெட்டினான்னு கேட்டான். அதுக்கு அவர் சொல்லிக்கிறாரு, அவன் ஓடி ஒளிஞ்சு உயிருக்கு தப்பிச்சு ஒளிஞ்சிருக்கிறான். நான் உயிரை எடுக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அவங்க கத்தி எடுத்துட்டு வரும்போது இவரை கொல்றதுக்காக நீ தானே இந்த கையை இப்படி காமிச்ச, அதனாலதான் அவர் போய் கொன்னாரு. அதை காமிக்காம இருந்திருந்தா அவர் போயிருப்பார்ல ஆள் இல்லைன்னு, அந்த உயிர் போறதுக்கு உனக்கு தானே பங்கு இருக்குதுன்னு சொல்லி அதனாலதான் அப்பவே கையெடுத்துட்டாங்க. அது கை நீட்டுன்னு சாபத்தாரு சொன்னார். எப்படி ஐயா உங்களுக்கு புரியுதா? நாம் யாருக்கு நம்ம பாவம் செய்யறோமோ அப்ப இதுக்கு எவ்வளவு தண்டனைன்னு சொல்லுங்க. கையப்படி நீட்டுறதுக்கே கை போச்சு. அப்ப நம்மளோட கர்மம் எப்படி வேலை செய்யுது பாருங்க. நம்ம எத்தனை குடும்பத்தை நாம ஒரு தகாத முறையில கெடுத்தால் அதுக்குரிய பாவங்களை இந்த ஜென்மாவிலேயே அனுபவிச்சுட்டு தான் போக முடியும். அப்படியெல்லாம் எடுத்துட்டு எல்லாம் போக முடியாது. இங்கேயே கணிக்கணும். ஏன்னா மனித பிறவி ஒரு தடவை உணர்வோட பிறந்தாகும். அதனாலதான் ஜாதகங்கள்ல சில கிரகங்கள் எல்லாம் கோப பார்வையில இருக்கிறதுக்கு பேர் தான் வக்கரம். இப்ப உங்களுக்கு புரியுதா சார்? வக்கரம்ங்கிறது ஏன் வந்தது? நல்லா போயிட்டு இருந்த கிரகம் எதுக்கு வக்கரமாகணும்? சனி நீசம்ங்கிறீங்க. ஏன் சார் சனி நீசமாகும் போது ஏன் பிறக்கணும்? அதாவது நீதிபதியை கொன்னாலும், நீதிபதியை திட்டினாலும், நீதிபதியை தகாத முறையில அடிச்சாலும், நீதிபதி ஏதாவது செய்தவனாலும், ஏழு போகலினாலும் அந்த சனிதான் நீதிமான். அவங்களுக்கு துரோகம் செஞ்சால் அடுத்த ஜென்மாவில சனி நீசத்தோட தான் பிறக்கணும். எப்படி புரிஞ்சுங்களா சார்?
ஆ.
நீங்க என்ன கர்மாவை விதைக்கிறீங்களா தானே. கால ஊனமா இருக்கிறாரு ஒருத்தர், அது சனியோட ஆதிக்கம். அந்த கால ஊனமா இருக்கிறவங்களை அடிச்சு துன்புறுத்தி மத்த முன்னாடி வீர சூழல் இருந்தா அதோட பரிணாமங்கள் எல்லாம் அந்த கால ஊனமானதுனாலதான் ஏழரை நாடு சனியில எல்லா சொத்தும் இழந்து போறதுக்கு காரணம். புரியுதுங்களா? நீங்க என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் அந்த வேலை செய்யுங்க. கிரக வேலை செய்யுங்க. நீங்க செஞ்ச பாவத்துக்கு parigaram. அம்மா டீ வந்துருச்சு. அம்மா டீ சாப்பிடுங்க. நீங்க ரொம்ப சுவாரஸ்யமா கேட்டுட்டு இருக்கிறதுனால அமைதியா இருக்கிற மாதிரி தெரியல. எப்படிங்க ஐயா?
இல்ல சார்,
ஐயா, ஆச்சரியமான விஷயங்களை கேட்கும்போது அமைதியா இருக்கிற மாதிரி தோணுது.
எல்லாரும் சுறுசுறுப்பா கேட்டுட்டு இருக்கிறோம்.
என்னங்க ஐயா? யாரு இறந்து போனாலும் ரோஜா பூ மாலை வாங்கி போய் இந்த பிரேதத்தை போட்டுருங்க. அந்த போகும்போது அந்த மாலை கடைசியா அது வாங்கிட்டு போகிறது ஒண்ணுதான், அந்த ஆத்மா சாந்தி ஆயிடும். என்னங்க எனக்கு தெரிஞ்சோ தெரியுமோ அந்த parigaram நடக்குதுங்க. சின்ன வயசுல இருந்தே ஒரு மாலை வாங்காம பிரேத வீட்டுக்கு போக மாட்டோம். ஏன்னா அவர் வாழ்ந்து பொழைச்சிட்டு போறாரு, நாம் அவரை திட்ட வேண்டாம். பிரேத சாவை அடிக்கடி எப்படி வருதுங்க? சுடுகாட்டு சவத்தை தாண்டறதும், புதைக்கும் போது இங்க புதைக்காத அங்க வைக்கிறதும், அங்க இங்க அலக்கழிக்கிறதும், நான் விட மாட்டேங்கிறதும், சொத்து தகவல் நான் கொள்ளி வைக்க மாட்டேங்கிறதும், ஒருத்தர் குறை வைக்க மாட்டேங்கிறதும், அதாவது எத்தனை பாவம் செஞ்சா தெரியுமா, நீ செத்து போயிட்டா நினைக்கிறேன் நீங்க அந்த இறக்கும் போது இடிக்கிறதும், விடமாட்டத குழி மூடிக்கிறதும், இப்படி எல்லாம் இந்த ஆத்மாவுக்கு புதைக்கிறதுக்கு வழிதடத்தை அடைக்கிறதுனாலையும் அகோரமான வார்த்தைகள் எல்லாம் இறந்ததுக்கு அப்புறம் அவரை வச்சுக்கிட்டே பேசுறதுனாலதான் அந்த ஜாதகர் பிரேத சாபம் வருது.
சார் கைதட்டலையே
மறந்துட்டேன்.
சார், சரியா இல்லையா? அவரே இறந்து போயிட்டாரு, ஆத்மா எடுத்துட்டு போயிருச்சு. அதையும் மீறி இவங்க செத்துல போய் பேசுறாங்களே, எழுந்திரிச்சு வர போறாங்க வரப்போறாரா? ஆண்டாண்டு அழுது புரண்டாலும் மாண்டவர் திரும்பி வருவதில்லை. போயே போயிட்டாரு. கடவுள் படைச்ச உயிர் கடவுளை இழந்துட்டாரு. இவன் உயிரோடு இருக்கிறாரு. கர்ம தானே
சார், ரெண்டுல மாந்தி இருந்தாலும் இந்த மாதிரி செய்யலாமா சார்?
அது. குடும்பத்துலதான் காமிக்குது. அது குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடம் அல்லவா, தனியா காமிக்கல.
ஆ. ஆமா.
குடும்பத்துல யாரும் ஒருத்தர் அனாதையா இறந்துட்டாங்க, அவ்வளவுதான்.
அதுக்கும் ஏதாவது
ஈம காரியத்துக்கு உதவி செய்யலாம்.
செய்யலாம்.
ஆஹ் லக்கணத்துல மாந்தி இந்த ஜாதகத்துக்கே தோஷம்.
அதுக்கு
இப்ப அவர் வந்தவருக்கு ஜெகதீஷே, அவருக்கு மட்டுமே அவரோட கர்மா வேலை செய்யும்.
ஆமா, கர்மா வேலை இல்லைன்னா அந்த குடும்பத்துக்கே
ஆஹ் அதுதான் பெரிய விஷயம். குடும்பத்துக்கே. இதே ஏழுல மாந்தி இருந்தா,
கணவர் மூலம் வந்து
கணவனுடைய ஜாதகத்துல ஏழு மாந்தி இருந்தா, அப்போ அந்த ஜாதகத்தை நீங்க பொறுத்து பார்க்கும்போது ஏழுல மாந்தி இருக்கிற ஜாதகம் பிரேத சாபம் மனைவி வீட்டுல இருக்குது.
மனைவி.
அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பிரேத சாபத்தோட தான் அந்த பொண்ணை நீங்க வந்து கல்யாணம் முடிச்சு மாலை மாத்தி கொண்டு வருவீங்க. அதுக்கு முன்னாடி விவரம் தெரிஞ்சா நிச்சயதார்த்தம் பண்ணதுக்கு முன்னாடியே ஏழுல மாந்தி இருந்தா நீங்க ஒரு ஆதரவற்ற மாந்தி எடுத்து உங்க குடும்பத்துல அடக்கம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வெத்தலை வாக்கு நிச்சயதார்த்தம் மாத்தி கல்யாணம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லுங்க. அந்த ஆத்மா வாழ்த்துனா அந்த பிரேத சாபத்தை இந்த இந்த ஜாதகத்தை கொண்டு வந்து விட மாட்டாங்கன்னு எப்படி
இத யாருக்கு சார் செய்யணும் சொல்றீங்க? லக்னத்துக்கு ஏழுல மாந்தி இருந்தா அந்த பெண் வீட்டார் செய்யணும்.
பெண் வீட்டார்கள் செய்யணும்.
இது ஆண் ஜாதகமா இருந்தா பெண் வீட்டார் செய்யணும்.
ஆஹ் அதுதான் சொல்லுங்க.
பன்னெண்டுல இருந்தாங்க ஐயா.
மூத்த சகோதரருக்கு பிரேத சாபம். இப்ப பதினொன்று
பன்னெண்டு
பதினொன்னுதான் மூத்த.
பன்னெண்டு தான் மோட்சம் அடையாத ஒரு ஆத்மா இருக்குது. அது அஸ்தி கரைகள் கூட போகணும்னு சொன்னாங்க. அதான் பதினொன்று தான் மூத்த சகோதரர் சொன்னேன். மூத்த சகோதர ஸ்தானம் எத்தனாம் இடம்? அப்ப பதினொன்றாம் மாந்தி இருந்தா நம்ம மூத்தவர் யாரோ ஒருத்தருடைய ஆத்மா சமாதி இருக்குல்ல.
அப்பா கூட பிறந்தவங்க அவரோட அண்ணன் அந்த மாதிரி.
ஆஹ்
பன்னெண்டுல இருந்தா
சார் பன்னெண்டுல மாந்தி இருந்தால் பன்னெண்டாம் பாவம், அதாவது மோட்ச தெய்வம், அதாவது வந்து மோட்சம்.
அதான் மோட்சம்.
மோட்சம் வந்து குலைக்கிறதுக்காக அஸ்தி கரைக்கு கூட போகும்போது ரெண்டு மூணு ஆத்மாவுக்கு கூட போயிட்டு வந்தீங்கன்னா பன்னெண்டு இருக்கிற மாந்தி தோசை நிவர்த்தியா.
ஐயா ஒரு சின்ன சொல்லலாங்களா? பன்னெண்டுல மாந்தி இருந்தாலும் இல்லையா, இந்த அப்படின்னா சீவ சமாதி மாதிரி கட்டுவாங்க இல்லையா அவங்களுடைய முன்னோர்களுக்கு, அது மாதிரி கூட அவங்களுடைய வழியில இருக்கிற முன்னோர்கள்.
ஆஹ்.